கௌரவ இளைய தம்பி ஸ்ரீநாத், உங்களுக்கு 6 நிமிடங்கள் உள்ளன.
சபாநாயகர் அவர்களே மற்றும் கௌரவமிக்க உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாட்டு மக்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எமது மாவட்டத்தில் மிக முக்கியமாக பிரச்சனையாக தற்போது இருக்கின்ற இந்த யானை மனிதன் மோதல் சம்பந்தமாக இந்த இடத்திலே சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. எமது பிரதேசத்திலே பல தடவைகள் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெற்று பல உயிர் சேதங்களும் பொருட்சேதங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நடவடிக்கைக்கு மிக பிரதானமான காரணமாக இந்த தேவையான அளவு யானை வேலிகள் இல்லாமையினாலும் தேவையான உத்தியோகத்தர்கள் இல்லாமையாலும் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு உரிய நடவடிக்கையை இந்த வன ஜீவராசிகள் அமைச்சர் உடனடியாக மேற்கொண்டு தேவையான நிலையங்களை அமைக்க வேண்டும். மிக குறைந்த அளவே 5 உத்தியோகத்தர்களும் 3 நிலையங்களுமே இருக்கின்றன. ஆக குறைந்தது 8 நிலையங்களும் அதற்குரிய உத்தியோகத்தர்களும் நியமிக்கப்படுகின்ற பொழுது இந்த உயிரினங்களை உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தடுக்க முடியும். இந்த நிகழ்வானது மாவட்டத்திலே இப்போது பாரிய பிரச்சனையாக ஆர்ப்பாட்டங்களாகவும் பெருகிக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்களை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். மற்ற விடயம் மிக முக்கியமானது, எங்களுடைய மாவட்டத்திலே this is for the our
கரு சுகாதார அமைச்சர் அவர்களுக்கு எமது போதனா வைத்தியசாலை பற்றிய விடயம். அங்கே வள பற்றாக்குறை காணப்படுகிறது. கேட்லேப், சிடி போன்ற உபகரணங்களுக்கான பற்றாக்குறை காணப்படுகிறது. கடந்த வருடங்களில் இந்த வைத்தியசாலை புறக்கணிக்கப்பட்டிருந்தது. MRI scan பற்றி மக்கள் ஏமாற்றமடைந்துள்ளார்கள். நாங்கள் தற்போது எங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. சுகாதார அமைச்சு மூலம் இந்த உபகரணங்கள் அந்த வைத்தியசாலைக்கு வழங்கப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த கிழக்கு மாகாணத்துக்கு இந்த போதனா வைத்தியசாலை பாரிய சேவைகளை வழங்கி வருகிறது. ஆகவே அமைச்சர் அவர்களே, இந்த விடயத்தை பற்றி ஆராய்ந்து இந்த தேவையை நிறைவேற்றுமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
இந்த கித்துள் ரூகம் இணைப்பானது, அதாவது பாரிய நீர்த்தேக்க திட்டம் இணைக்கப்படாமல் பல்லாண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த விடயத்தை மிக கச்சிதமாக செய்கின்ற பொழுது எங்களுடைய பாரிய அளவு விவசாய நிலங்களை செய்யக்கூடியதாகவும் எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற வறட்சியின் போது நீர் தேவையை வழங்கக்கூடியதாகவும் அதனோடு இணைந்து இந்த வெள்ள அனர்த்தத்தை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஏனென்றால் இந்த விடயங்களிலே வழங்குகின்ற வெள்ளத்திற்கு பின்னராக வழங்கப்படுகின்ற நிவாரணங்களே பாரிய அளவு கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது. இந்த திட்டம் கடந்த கோவிட் கால பகுதியின் பின்பு கைவிடப்பட்டது. இந்த பிரான்ஸ் அரசாங்கத்தின் ஊடாக கொடுக்கப்பட்ட இந்த திட்டம் பல்வேறு காரணங்களால் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. This is for irrigation and
இந்த விடயத்தை பற்றி நீங்கள் கவனத்தை மேற்கொள்ளுங்கள். கித்துலுகம் கரத்திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே நீர்ப்பாசனத்தையும் மற்றும் மக்களுக்கு நீர் வளங்களை உறுதி செய்வதற்கான உறுதி செய்து வெள்ளத்தை குறைக்கவும் இந்த நடைமுறை மேற்கொள்ளப்பட்டது. நீர்ப்பாசன அமைச்சர் அவர்களே, இது தொடர்பான உங்கள் கவனத்தை செலுத்தி தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள்.
அரிசி நெல் செய்கை பாரிய அளவில் இருக்கின்றது. இந்த விடயத்திலே அதற்குரிய அறுவடை வந்து எதிர்வரும் ஜனவரி 3வது கிழமையிலே ஆரம்பமாக இருக்கின்றது. வழமையாக 2ஆம் 3ஆம் மாதங்களிலே தான் அரசினால் நெல் கொள்வனவு செய்யப்படுகின்ற நிகழ்வுகள் நாடளாவிய ரீதியில் இருக்கின்றன. இந்த விடயத்தை மாற்றி இந்த முறை சொல்லப்பட்டது போன்று மிக விரைவாக 3வது வாரத்திலே இருந்து இந்த நெல்லை கொள்வனவு செய்வதன் மூலம் விவசாயிகளுக்கு உரிய ஒரு நடவடிக்கையினையும் அவர்களுடைய உத்தரவாதத்தினையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். மிக விரைவாக இந்த செயற்திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று மிக விவசாயிகள் சார்பாக மிக தயவுடன் கேட்டுக்கொண்டு கொள்கின்றேன். ஏனெனில் அரிசி இறக்குமதி செய்யப்பட்ட நிலையிலே நெல்லின் விலை குறைவடையுமாக இருந்தால் பாரிய அளவு நட்டத்தினை விவசாயிகள் எதிர்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் இந்த விடயத்திலே ஏற்படும். அடுத்ததாக மிக முக்கியமாக இந்த எங்களுடைய இந்த பிரதேசத்திலே வந்து மட்டக்களப்பு வாவி இருக்கின்றது. இந்த மட்டக்களப்பு வாவியில் வந்து அதனை சுத்தப்படுத்துவதன் மூலம் அந்த நகரை அழகாக்க வேண்டிய தேவையும் அதை சுற்றுலாத்துறையை அதிகரிக்க வேண்டியும் ஏற்படுகின்றது. மிக முக்கியமான விடயம் அந்த மட்டக்களப்பு வாவில் அந்த மட்டக்களப்பு நகரத்திலே இருக்கின்ற சிறைச்சாலையின் உரிய கழிவு முகாமைத்துவம் இல்லாமையினால் அந்த வாவியிலே அந்த கழிவுகள் கலப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இதுக்குரிய நடவடிக்கையாக இந்த சுத்தப்படுத்துதலும் உரிய டிரைனேஜ், அதாவது கழிவு முகாமைத்துவம் டிரைனேஜ் சிஸ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். Another matter for the to the
கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, இந்த போதனா வைத்தியசாலைக்கான காணி குறைபாடு காணப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்த இடத்தை வேறு இடத்துக்கு மாற்றி தேவையான காணி வசதிகளை பெற்று தருமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அங்கே உள்ள பல பழைய கட்டடங்கள் நீக்கப்பட வேண்டும். உங்கள் கவனத்தை தொடர்பாக நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். அதே போன்று அடுத்த விடயம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அங்கே ஒசுசல ஒன்று இல்லை.
இதனால் பொதுமக்களுக்கு எந்த நன்மையும் கிடைப்பதில்லை. ஆகவே துரிதமாக இதுக்கு ஒரு தீர்வை காணுமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்று மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தில் அங்கே நீர்த்துறைக்கான ஒரு வளாகம் இல்லை. கௌரவ உயர்கல்வி அமைச்சர் அவர்களே, இது தொடர்பாக உங்கள் கவனத்தை செலுத்தி இந்த கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தில் இந்த சட்டத்துறை வளாகத்தை அமைக்கும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த இறா வள சம்பந்தமாக நாங்கள் மட்டக்களப்பு அபிவிருத்தி மாவட்ட குழுவிலும் இதை பற்றி நாங்கள் கலந்துரையாடினோம். இந்த வாகரை பிரதேசத்தில் இறால் பண்ணைக்காக பல ஏக்கர் கணக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இது தொடர்பான சாத்திய வள ஆய்வை மேற்கொண்டு இந்த இது தொடர்பான இந்த விடயத்திலும் கவனத்தை கொள்ளுமாறு நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த மாட்டக்களமாத்துள்ள மிக முக்கிய விடயங்கள் இவைகளும் உங்கள் கவனத்தை தயவு செய்து கவனம் செலுத்துங்கள்.